என்ன சொல்லி கொடுத்தாங்க? பகலில் எப்படி பார்க்கணும், 12 மணிக்கு மேலே எப்படி பார்க்கணும்னு சொல்லி கொடுத்தாங்களா?
2 மணிக்கு மேலே கீழே இருந்து
கீழே இருந்து எடுக்கணும். நீங்களே எடுங்க. உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அப்படி எடுங்க. எண்ணி எடுக்கக்கூடாது, அது தொழிலுக்கு கேடு. எண்ணாமல் எடுக்கிறது தான் தொழில். அப்படியே எடுங்க, நீங்கள் எண்ணி கொடுக்கக்கூடாது. முதல்ல வெத்தலை எண்ணி கொடுத்தா உங்களுக்கு தொழில் தெரியலைன்னு அர்த்தம். சரி, இப்படி கொடுத்தீங்க, இப்போ வெத்தலையை கொடுத்துட்டீங்க. இதை எப்படி வச்சு என்ன சொல்லி கொடுத்தாங்க? கொஞ்சம் யாரும் தெரிஞ்சவங்க சொல்லக்கூடாது. ஒருத்தவங்க படிச்சுட்டு வந்திருக்காங்கிறத ட்ரையல் காட்டுறோம். எப்படி படிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க.
மணி வரைக்கும் மேலே இருந்து எடுக்கணும்.
ம், சரி,
1 மணிக்கு மேலே கீழே இருந்து
கீழே இருந்து எடுக்கணும். இப்படி வச்சு எடுக்கிறதா, இப்படி வச்சு எடுக்கிறதா?
மேலே வச்சுக்கிட்டு கீழே இருந்து எடுக்கணும்.
கீழே இருந்து எடுக்கணும். இந்த வெத்தலையை இப்போ நீங்கள் மேலே ஒரு வெத்தலை வச்சுருக்கீங்க. இந்த வெத்தலையை உண்மையிலே ஆக்சுவல் படி இந்த வெத்தலை பகல் நேரத்தில் தான் இப்படி பார்க்கணும். சூரிய கதிரை பார்க்கும். இப்பொழுது ஒரு பிரதோஷ வேலை, தினசரி பிரதோஷம்னு இதுக்கு பேர். தினசரி பிரதோஷம் 4:30 to 6, ரைட்டா? அவதாரத்தில் நரசிம்ம அவதாரம். எப்படி பிரதோஷ வேலையும் நரசிம்ம அவதாரமும் இவருடைய கோட்பாடு. நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? பிரதோஷ வேலை நரசிம்மருடைய அவதாரம். பிரகலாதன் என்னும் ஒரு நல்ல மனிதனுக்கு கொடூரமான ஒரு விஷயம் நரசிம்மர். அப்ப வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது சனி ஓரையா இருக்கு, சனி ஓரையா இருக்கு. அந்த சனி ஓரையில பிரிவினைவாதங்கள் வரக்கூடிய ஒரு நேரம். பிரிவினை, தகப்பன் பிள்ளை பிரிவினை, கணவன் மனைவி பிரிவினை, சாமுத்திரியா லட்சணப்படி, சாமுத்திரியா லட்சணப்படி. அப்போ உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தவர்? காலையில் இப்படி எடுத்துக்கோங்கய்யா, மதியம் கீழே இருந்து எடுங்கய்யா, சாயந்தரம் சொல்றார். அந்தியும் இல்லாமல் சந்தியும் இல்லாமல் ஒரு அவதாரத்தை கொன்ற நேரம் இதுதான். நரசிம்மருக்கு வந்து கொல்லதும் இது அந்த வேலையில தான் கொல்றார் இரணியனை. அப்ப ஒரு இரணிய வதம் நிகழ்த்தப்பட்டது போல் உங்க வாழ்க்கையில ஒரு நேரம் நடந்து கொண்டு இருக்கிறது. நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? சரியா தப்பா நான் சொல்றது? கரெக்ட். ஒரு இரணிய வதம் நடந்தது போல் நடந்து கொண்டு இருக்கிறது. சரியா? அது யார்? அவர் எங்கே இருக்கின்றார்? அவருடைய உருவ அமைப்பு என்ன? உங்களுடைய வீட்டினுடைய நிலை என்ன? உங்களுடைய வீட்டினுடைய ஒவ்வொரு அம்சங்களும் என்ன என்பதை பற்றி இப்போ நான் தெளிவாக சொல்லிக்கிட்டே வரேன். சரியா? அதுக்கப்புறம் உங்கள் மனநிலையில் பட்டதை சொல்லுங்க, நான் சொல்றது கரெக்டா தப்பா. ஒரு வெத்தலை பிரசன்னம்ங்கிறது ஒரு மனிதனை வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ளுதல். சரியா? நீங்கள் உங்கள் பாணிப்படியே எண்ணுங்க. அதுக்கப்புறம் பல உண்மைகளை இதுல இருந்து சொல்லிட்டு கீழே வச்சிடுறேன். 5 நிமிஷம் தான் நான் சொல்றதுல நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க. உங்கள் பாணிப்படியே இப்போ நீங்கள் இவ்வளோ வெத்தலை எடுத்து கொடுத்துருக்கீங்க. இதில் ஒவ்வொரு வெத்தலையாக உங்கள் முறைப்படி பின்னாடி இருந்து எடுத்து கொடுங்க. இதை என்ன செஞ்சால் சரியாக இருக்கும், உங்களுக்கு என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டே வரேன். எந்த வெத்தலையிலும் நீங்கள் எதுவும் பாயிண்ட் தொடக்கூடாது. சரி, இது வந்து இவர் எடுக்கப்பட்ட முதல் வெத்தலை கிழிஞ்சு போச்சு. ரைட்டா? அப்ப இவருக்கு லக்கணமே அங்கே வீக். அப்ப இதை யார் செய்கிறா? சனி பகவான் செய்கிறார். இது இடதுகை பக்கம் இருப்பதால் அர்த்தநாரீஸ்வரர் என்ற ஒரு கோலத்தை எடுத்துக்கொண்டு மனைவி ஸ்தானமாக எடுத்துக்கொள்ளலாம். எப்படி? மனைவி ஸ்தானம். அந்த மனைவிக்கு உங்களுக்கு நல்ல உறவு இருக்கா? இருக்கு. அப்ப குடும்பத்தில் யாரால் இந்த சீரழிவு வரும்?
மனைவியாளர்.
மனைவி, குழந்தைகள் அப்படியே எடுத்துக்கணும். ரைட்டா? இடது பக்கம் வரும்போது கர்ப்பஸ்தானம் வந்துடும். ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, அஞ்சாவது வெத்தலையில் உங்களுக்கு இதுக்கு ஜட்ஜ்மெண்ட் சொல்லுவேன். அஞ்சாவது வெத்தலையில் இப்போ நீங்கள் எவ்வளோ குழப்பத்தில் இருக்கீங்கிறத பப்ளிக்கில் சொல்ல வேண்டாம். நான் கேட்குற கேள்வி நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க. எனக்கு மனைவியால் குழப்பம் இருக்கியா? சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் குழப்பம் அங்கே வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கு. சோறு போட மாட்டேன்னு சொல்லலாம், சமையல் பண்ண மாட்டேன்னு சொல்லலாம், இல்லை ஐயா சம்பாதிக்கணும்னு சொல்லலாம். நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா ஐயா? சரி, ரெண்டாவது வெத்தலை எடுங்க. இப்படி கொடுத்து பழகணும். எப்பயுமே சைடில் கொடுக்கக்கூடாது. சைடில் கொடுக்கறது எதுக்குன்னா உங்களுக்கு பிதிர் தோஷம் இருக்குன்னு அர்த்தம். வாக்குஸ்தானத்தில் உங்கள் மூதாதையருடைய நிலையில் ஒரு பிதிர்ஸ்தானம் கடுமையான தோஷத்தில் இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் பிதிர் தோஷம் இருக்கா? சொல்லியிருக்காங்க, இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பிதிர் தோஷம் இருக்குன்னா இந்த வெத்தலையினுடைய அமைப்பு சிறியது. முதல் வெத்தலைக்கு இது சிறிய வெத்தலை. அப்போ உங்களுடைய வாக்கு நிலைக்க மாட்டேங்குதுன்னு ஒரு வருத்தமும் இருக்கும். எப்படி வாக்கு நிலைக்க மாட்டேங்குது? ரைட். மூணாவது வெத்தலை கொடுங்க. இது முயற்சி ஸ்தானம். வாழ்க்கையில் எங்கே ஓட்ட விழுந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஹார்ட், உங்களுக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் கண்டிப்பாக ஒரு நடுக்கமோ ஒரு ப்ரெஷரோ அப்படின்னா ஒரு டெபாசிட் போட்ட இழப்போ, பேங்க்லேயோ எங்கேயோ யார்ட்டையோ பணத்தை கொடுத்தோ ஒரு டெபாசிட் இழப்போ கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் சொல்ல உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஹார்ட் பிரச்சனை இருக்குது. மூணில் ஒரு பிரச்சனை நான் கேட்கக்கூடிய ஹார்ட் இருக்குது. சரியா? ஹார்ட் பிரச்சனை இப்போ உங்களுக்கு பைபாஸ் பண்ணுவோமா பண்ண வேண்டாமா, ப்ரெஷர் பண்ணுவோமா பண்ண வேண்டாமா, ஏதோ ஒன்று உங்களுக்கு இருக்குது. சரியா? உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் தோல்வி அடையுது. முயற்சிகள் அத்தனையும் தோல்வி அடையுது. அப்போ நம்ம ஜோசியம் பார்ப்போமா வேண்டாமா, நம்ம சொல்றது சரியா தப்பா? ரைட்டா? குழப்பம் இருக்கு. ஆறு மனமே ஆறு, ஆண்டவன் கட்டளை ஆறு. கொஞ்சம் பொறுமையா இருங்க, வாரேன். 12 வெத்தலைக்குள்ள உங்கள் வாழ்க்கையை சொல்லி அடுத்த வெத்தலையை பார்த்துக்கோங்க ஐயா. 4ஆம் இடம் குடும்பஸ்தானம் எப்படி கிழிஞ்சிக்கிட்டு நிற்குதுன்னு பார்த்துக்கோங்க. அது இடது பக்கம் தான் கிழிஞ்சிக்கிட்டு நிற்கிது. அப்போ மனைவியால் இவருக்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு.
ரைட்டா? வருமானம் இல்லாதால் மனைவி மதிக்க மாட்டேங்கிறா, அதனால இவருக்கு ஒரு குழப்பம். சரியா? அடுத்த கொடுங்க. இது 5 பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஒரு கோடு, ஒரு கருப்பு கலர் ரேகை இடது பக்கத்தில் ஓடுது. அப்படி ஓடும்போது உங்கள் மனைவிக்கு உடம்புல மேலேருந்து கீழே கால் பாதங்கள் வீங்குதல், அப்படி இல்லைன்னா கிட்னி ட்ரபுள், அப்படி இல்லைன்னா யூரின் போகிறதுல ப்ராப்ளம். அதை விட சொல்லணும்னா யூட்ரஸை எடுக்கக்கூடிய நிலை, இல்லைன்னா யூட்ரஸை எடுத்திருத்தல். எடுத்தாச்சு. கரெக்டா? ரொம்ப பேசாதீங்க, யாராவது பேசினா என்கிட்ட கூட்டுவாங்க, குமுறி துவைச்சி தொங்க போட்டு அனுப்பி விட்டுறேன். நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கு ஒரு வகுப்பு, இதுக்கு ஒரு ஸ்லேடு, இதுக்கு ஒரு பாடம், இதுக்கு வர நம்ம காசு கட்டணுமா? ஏயா எங்கள் ஆசான் வெத்தலை போட்டு இதுக்கு வெளியே ஓடுறான் பாரு. நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது 5ஆம் இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்பொழுது ஒரு சகோதரி பேசுனாங்க மேடையில், பூர்வ புண்ணிய ஸ்தானம் 5ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா ஜோசியர் என்ன கேட்குறாரு? 5ஆம் இடம் கெட்டு போச்சு, பூர்வ புண்ணிய ஸ்தானம் கெட்டு போச்சு, முதல்ல உங்கள் வீடை வித்துட்டீங்களா, பூர்வீக வீட்டை வித்துட்டீங்களா? இதான் நம்ம ஜோதிடர் கேள்வி. நான் அதையே பார்க்க மாட்டேன். செவ்வாய் நீசமாகாத வரை அவனுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் அணியாது. அது 5ஆம் வீடாக இருந்தாலும் சரி, 5, 7, 9 செவ்வாய்கள் இருக்கும் பொழுது பூர்வ புண்ணிய ஸ்தானம் கெட்டாலும் அந்த சொத்தை அடகு வைக்கத்தான் முடியுமே ஒழிய விற்பனை செய்ய முடியாது. சரியா? அப்ப நான் என்ன கேள்வி கேட்பேன்? காரகம் காரக பாவனாசி, 5ஆம் இடம் கெட்டு போச்சு. அப்ப உங்க வீட்டில் யாருக்கு பூர்வ புண்ணியஸ்தானம்ங்கிறது? தாயினுடைய கர்ப்பப்பையும் பூர்வ புண்ணியஸ்தானம் தான், மனையினுடைய கர்ப்பப்பையும் பூர்வ புண்ணியஸ்தானம் தான். ஒன்று நாம் பிறப்பதற்காக, இன்னொன்று நாம் உற்பத்தி செய்வதற்காக. சரியா? அப்ப பூர்வ புண்ணியஸ்தானம் கேட்டோம் நாங்கள். இப்போ யாருக்கு யூட்ரஸ் எடுத்தாச்சும்பே? ஆமாம்பாங்க. இப்போ அவர் ரெண்டை கேட்டேன் அவர்கிட்ட. அப்ப சமயோசிதமும் தெய்வ வலிமையும் இருந்தால் நிச்சயமாக சொல்கின்றேன், எந்த பிரசன்னத்தையும் ஜெயிக்கலாம். அப்ப கர்ப்பப்பை எடுத்தாச்சு. சரியா? அடுத்தது ஆறாவது. ஆறாவதை பார்த்துக்கோங்க, எங்க தொங்குது? எங்க தொங்குது? கீழே போயிடுச்சு. அப்ப கால் பாதம், கால் பாதம். இந்த வெத்தலையில கடைசி ஆண் வெத்தலை எது பெண் வெத்தலை எதுன்னு பிரிச்சு காட்டுறேன். சரியா? சுலபமா சொல்லிடலாம். இந்த இடத்தில் இவருக்கு 6ஆம் இடம். அப்ப இவர் வீடு ஏதோ ஒரு சந்துலையோ கொஞ்சம் மூளை பகுதியோ ஓரத்தில், மூளைனா ஒரு ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதி இருக்கும். இருக்கா?
அதான் மூளைப்பகுதி இருக்கு. அதை விட அப்ப இந்த குடும்பத்துக்கு இருக்கப்படக்கூடிய சாபம் சுமங்கலி சாபம். அப்ப உங்களுக்கு 6, 8, 10 யாருக்காவது சந்திரன் இருக்கும். இல்லைன்னா ரோஹிணி கஸ்தம் திருவோணத்தில் யாராவது ஒரு பெண்கள் வீட்லேயோ ஆண்களோ பிறந்திருப்பாங்க, இருக்காங்களா அந்த மாதிரி யாராவது? 6, 8, 10 சந்திரன் இருக்கா? இல்லைன்னா ரோஹிணி கஸ்தம் திருவோணத்தில் இருக்கா? இல்லை ராகு தப்பான இடத்துல உட்காந்துருக்கா?
ஒரு குழந்தை வேறு யார் இருக்காங்க?
தெரியாது. ராகு எந்த இடத்துல இருக்கார் உங்க ஜாதகத்தில்? 11ஆம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு 5, 11 5, 11 ராகு இருந்தால் என்ன செய்யும்? ராகு கேதுகள் அமர்ந்த இடம் பால். அப்போ குழந்தையால் லேட்டாக இஷ்யூ ஆகலாம். இல்லைன்னா ஒரு குழந்தை டெமாலிஸ், அதாவது கர்ப்ப சிதைவு ஏற்பட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா பிறந்து மரித்து போயிருக்கலாம். அதை விட இன்னும் சொல்லணும்னு சொன்னால் உங்கள் குலதெய்வத்தில் ஒரு கன்னி தெய்வத்தை இருந்துட்டு நீங்கள் கும்பிடாமல் விட்டுருக்கலாம். குலதெய்வத்தில் கன்னி தெய்வத்தை வச்சு கும்பிடாமல் விட்டுருக்கலாம். இந்த காரணத்திற்கு காரணம் இப்பொழுது உங்களுடைய மனோநிலை, நாம் மனைவியோடு வாழ்வோமா, வாழ்க்கை இருக்குமா இருக்காதா, இதுதான் உங்களுடைய கேள்வி. சரியா? அப்போ அந்த மாதிரி வெறுப்புணர்வுகள் நம்ம வர்றதுக்கு காரணம் ஒரு சின்ன சாபம். சரியா? அடுத்தது 7ஆம் இடம். இந்த பார்த்துங்க எப்படி ஓட்டையாக இருக்கணும். நான் ஒன்றும் செய்யலை, எவனோ வெத்தலை வாங்கிட்டு வந்தால் நான் சொல்கிறேன். அப்போ அங்கே 7ஆம் பாவத்தை பற்றி அழகாக பேசுனாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, சமசப்தமமாக என்றும் மனைவியை வைத்துக் கொள்ளலாமா வைத்துக் கொள்ளக்கூடாதா? சமசப்தமமான கிரகங்கள். 7வது ராசி அழகான ராசியா, நல்லா இருப்பேம்மா. ஒன்று புருஷன் பேச மாட்டேன், இல்லை பொண்டாட்டி பேச மாட்டான். நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது ஏன் சொல்கிறேன்னா, 7 என்பது சமசப்தமாக இருந்தாலும் அது சதுர்கேந்திரமான ஜாதகமாக இருந்தால்தான், 4 கேந்திரங்களும் கெட்டி பிறந்தால்தான் 7க்கு 7 வேலை செய்யும். இல்லைன்னா 7க்கு 7 சிறிது மனச்சலனத்தை கொடுத்து கொண்டே இருக்கும், சிறிது மனச்சலனத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். 8 ஒழுக்கமாக இருக்கு. எப்படி? 8 அவர் கட்டின தாலிக்கு அவங்க இருக்காங்க. சரியா? நல்லா பேசுங்க. ரைட். அடுத்து 9 பாக்கியஸ்தானத்தில் எந்த குறையும் கிடையாது. வீடு இருக்கு, ஏதோ கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கும். எப்படி?
வீடு இல்லை, கடன்.
கடன் இருக்குன்னு முதலே சொல்லிட்டேன். சொந்த வீடை வித்துட்டீங்களா? வித்தாச்சு. அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை கேட்கும்போது என்ன கேட்டேன்? கர்ப்பப்பை எடுத்துடணும், இல்லைன்னா சொந்த வீடை வித்துடணும். ரெண்டு சப்ஜெக்டையும் சொன்னோம். நான் சொல்ல உங்களுக்கு புரிஞ்சுட்டீங்களா? இப்போ 9ஆம் இடம் உங்களுக்கு வருமானம் இருக்கக்கூடிய பாகம்தான். 10 கர்மம் தொழில் ரெண்டே எடுத்துங்க. 10 கர்மம் தொழில். இந்த ரெண்டுல இவருக்கு இப்போ தொழில் இருக்கு, ஆனால் கர்மம் இல்லை. எப்படி? கர்மம் இல்லை, ஆனால் தொழில் கிடைக்கல. இந்த தொழிலுக்கு அடுத்தது 11ஆம் இடம் கொடுங்க. இந்த தொழிலில் இந்த வெத்தலையை பார்த்துக்கங்க எப்படி மடங்கி இருக்குன்னு.
11ஆம் இடம். அவருக்கு தெளிவற்ற ஒரு மனநிலையில் இருக்கார். அப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஊனமுற்றவர்கள், ஹேண்டிகேப்ட், அப்படி இல்லை அப்படின்னா பாலடைந்த வீடுகள், பழுதடைந்த வீடுகள், இல்லைன்னா பூட்டி கிடக்கிற வீடுகள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கும். நெஞ்சில் அடிக்கிறோம், அந்த இடத்துல ஒரு பாயிண்டில் சிறு சலனம் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கா? கட்டி இருக்கு. அதை சொல்லுங்க, பகிரங்கமாக சொன்னால் தானே ஜோதிடர்களுக்கும் புரியும். ஒரு கட்டி இருக்கு. சரி, ரைட். 12 மறைவு ஸ்தானம். அப்போ இவருக்கு கடந்த ஒரு 12ஆம் இடமான மறைவு ஸ்தானத்தில் ஒரு 7 வருடமாகவே தொழில் நிலை சரியில்லை. சரியா? ரைட்டா? உங்கள் வீட்டில் யாராவது இறந்தவங்களுடைய தாலி இருக்கா? அதை வீட்டில் போய் செக் பண்ணுங்க. இல்லைதான் அந்த தாலியை மோதிரமாவோ ரிங்காவோ இல்லை ஏதாவது பொருள்களாவோ அடித்து செஞ்சு போட்டிருக்கீங்களான்னு பார்த்துங்க. அதை கொஞ்சம் மூவ் பண்ணிக்கிங்க, மூவ் பண்ணிக்கணும். நான்
அம்மாவுடைய தாலியை
இப்போ என்னையா கேட்டேன், அவர் என்ன பதில் சொல்கிறாரு பாருங்க. அவங்க அம்மாவுடைய தாலியை மோதிரமாக போட்டுக்காரான். நான் போடலை, மொத்தத்தில் அதை போட்டால் விசாக நட்சத்திரத்துக்கு ஒன்றுக்கு தான் அது கட்டுப்படும், வேற யாருக்கும் கட்டுப்படாது. அதனால் தெளிவாக சொல்கிறேன், இவரை பொறுத்தவரை வேற பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. தொழில், தொழில், தொழில். சரியா? நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், தொழில் நன்றாக இருக்கும். ஆனால் ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இப்போ வெத்தலை விழுந்தது குப்புற, ஒரு தவறி கீழே விழுது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம், உங்களுடைய மூதாதையர் குற்றம் செய்தவனுக்கு குற்றாலம், பாவம் செய்தவனுக்கு பாவநாசம். திருநெல்வேலியில் இருக்கவன் தேர் இழுக்க மாட்டான், சங்கரன் கோயிலில் இருக்கவன் சாமி கும்பிட மாட்டான், குற்றாலத்தில் இருக்கவன் குளிக்க மாட்டான். இது சட்டம். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? திருநெல்வேலியில் இருக்கவன் தேர் இழுக்க மாட்டான், சங்கரன் கோயிலில் இருக்கவன் சாமி கும்பிட மாட்டான், குற்றாலத்தில் இருக்கவன் குளிக்க மாட்டான். அவன்கிட்ட போய் குளிடான்னு சொல்லுங்க, போடா தினம் தண்ணி விழுது அப்படிம்பா. அதை மாதிரி இவருடைய மனோநிலையை மாற்றி காசி ராமேஸ்வரம் செல்ல வேண்டாம். காசி ராமேஸ்வரம்லாம் போக வேண்டாம், அதிக தூரம் செலவழிக்காதீங்க. ஜலத்தில் இறங்கி ஒவ்வொரு வியாழக்கிழமை இன்னும் ஓடுகின்ற தண்ணீரில் மாலை பொழுதில் ஜலத்தில் நின்று மேற்கு நோக்கி கும்பிட்டு திருப்பி நின்று கிழக்கு நோக்கி கும்பிடுங்க. நிச்சயமாக நீங்கள் ஒரு மாபெரும் வெற்றியோடு அடுத்த மாநாட்டில் என்னை சந்திப்பீங்க. சரியா? வச்சுருங்க. இதுதான்ப்பா வெத்தலை பிரசன்னம். இதில் என்னமோ பெருசாக இருக்குன்னு நினச்சி இதுக்கு ஒரு 6 வால்யூம் புக்கு படிக்கணும்னு நினைக்காதீங்க. சரியா? தெரியலன்னா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்லித்தரேன். நல்லா படிச்சுக்கோங்க, நல்லா எடுத்து வைங்க, நல்லா சொல்லுங்க. அடுத்தது சோழி பிரசன்னம். ஐயா ரொம்ப நன்றி.
நீங்கள் எந்த ஊர்? பொள்ளாச்சி. சரி, சொந்த ஊர். இப்போ இருக்கிறது கோயம்புத்தூர். நன்றி நன்றி நன்றி. பொண்ணு வீட்டோட இருக்கீங்க, ஏன்? கூழ் கொண்டு வர்றது. சந்தோஷம், நல்ல செய்தி. வாழ்க வளமுடன்.